வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம், இனி மாதா மாதம் இதுவும் கிடைக்கும், வந்தது முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய செய்தி உள்ளது. நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்காக அரசாங்கம் ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. பணியில் இருக்கும் ஊழியர்களுக்கு மாதம் மாதம் சம்பள சீட்டுகள் வழங்கப்படுவது போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதிய சீட்டுகளை வழங்குவது இப்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஸோ இது பற்றிய விவரங்களை இந்த பதிவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முதல் அனைத்து மத்திய சிவில் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் மாதாந்திர ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டை வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பல வங்கிகள் ஓய்வூதிய சீட்டுகளை அனுப்புவதே இல்லை என்றும், இதனால் ஓய்வூதியதாரர்களால் தங்கள் கணக்குகளில் எவ்வளவு ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்டுள்ளது, என்னென்ன தொகைகள் கழிக்கப்பட்டுள்ளன, ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் அரசாங்கத்திற்கு புகார்கள் வந்தன. ஓய்வூதியதாரர்களுக்கு எதிர்கொண்ட சிக்கல்களை தீர்க்க மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம் அனைத்து வங்கிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. இனிமேல் வங்கிகள் ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்ட உடனேயே மின்னஞ்சல், எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் அல்லது ஏதேனும் ஒரு டிஜிட்டல் ஊடகம் வழியாக ஓய்வூதிய சீட்டுகளை அனுப்ப வேண்டும். ஒரு வங்கியிடம் ஓய்வூதியதாரரின் மின்னஞ்சல் முகவரி இல்லை என்றால் அதை உடனடியாக பெற்று வங்கிகள் புதுப்பிக்க வேண்டும். ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்ட உடனேயே ஓய்வூதிய சீட்டுகளை அனுப்புவது கட்டாயம் என்று அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது. பல ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு சீட்டுகளை கிடைப்பதில்லை என்றும் அது குறித்து கேட்டால் வங்கிகள் பதிலளிப்பதில்லை என்றும் புகார்கள் அளித்துள்ளனர். இந்த விதியை மீறும் வங்கிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் எச்சரித்துள்ளது. ஓய்வூதிய சீட்டு ஏன் முக்கியம்? ஓய்வூதிய சீட்டு ஓய்வூதியதாரரின் மாதாந்திர வருமானம் குறித்த முழுமையான விவரங்களை வழங்குகிறது. அதில் பின்வரும் தகவல்கள் அடங்கியிருக்கும். வரவு வைக்கப்பட்ட மொத்த ஓய்வூதிய தொகை, கழிக்கப்பட்ட தொகைகளின் விவரம், ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளனவா என்ற விவரம், நிலுவைத் தொகை பற்றிய விவரம். இந்த தகவல்கள் ஓய்வூதியதாரரின் நிதி திட்டமிடல், வரி கணக்கீடுகள் மற்றும் பராமரிப்புகளை பதிவுகளை பராமரிப்பதற்கு அவசியமானவை. வயதான ஓய்வூதியதாரர்களும் எளிதில் படிக்கும் வகையில் தெளிவான வடிவத்தில் சீட்டுகளை அனுப்ப வேண்டும் என்று சிபிஎஃப்ஓ வங்கிகளை கேட்டுள்ளது. தவறான படிவத்தில் அல்லது முழுமையற்ற சீட்டுகள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.